அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நேற்று அற்புதமான குரு பூர்ணிமா, அதனால தான் ஜீவசமாதி வழிபாடு நேற்று வந்து நான் வழக்கமாக வல்லநாடு ஜீவசமாதியில் வந்து பண்ணிட்டு நைட்டு ஒரு பதினோரு மணி ஆகிப்போச்சு எல்லாம் முடிச்சுட்டு வர்றதற்கு. அதனால் கொஞ்சம் டயர்டு. அப்படி இருந்து இன்றைக்கி ஒரு வீடியோ கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். இதுவும் ஒரு புதுமையாக இருக்கும், கொஞ்சம் கணக்கு போட வேண்டி வரும், போட்டு தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இது ஆதி காலத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள விஷயந்தானே தவிர யாருமே புதுசாக கண்டுபிடிக்கலாம் கிடையாது. நம்ம தேடணும். இன்னும் இன்னும் இருக்கிற காலத்தில் வந்து நீங்கள் தேடத்தான் செய்யணுமே தவிர புதுசாக எதுவும் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஜோதிடத்தில் ஒன்றுமே கிடையாது. அப்போ ஜாதகத்தில் ஜோதிடத்தில் வந்து மனிதனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா சூழ உடல், சூழ உடல், சூழ உடல்னால் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற உடல், சூட்சும உடல், சூழ தேகம், சூட்சும தேகம், இந்த ரெண்டு உண்டு. இது நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்குது? என்னை நீங்கள் பார்க்கிறீர்கள், இது சூழ உடல். என்னுடைய சூட்சும உடலை வந்து உங்களுக்கு தெரியுமா? அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இன்றைய நம்மளுடைய பதிவு. அப்போ உங்களுடைய சூழ உடல் அப்படிங்கிறது எது? லக்கணமா லக்கணாதிபதியா? உங்களுடைய சூழ உடல் அப்படிங்கிறது உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற இடம்தான். எல்லாரும் லக்கணத்தை பார்த்துட்டு வந்து லக்கணாதிபதி எங்கே நிற்காருன்னு பார்ப்பாங்க. ஜோதிடத்தினுடைய அடிப்படை விஷயமே என்ன லக்கணம்னு தான் லானா எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு தான் போ போய் பார்க்கணும். அதற்கு பிறகு தான் லக்கணாதிபதி, அந்த லக்கண புள்ளிக்கு இடம் கொடுத்தவர் லக்கணாதிபதி எங்கே நிற்கிறார். இதுதான் நம்மளுடைய சூழ உடல். ஒருத்தர் வந்து என்ன சொன்னா மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார். மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார். அவருடைய லக்கணம் வந்து மேச லக்கணம். ஆனால் லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கே உட்கார்ந்திருக்கிறார்? அப்போ லக்கணாதிபதியான செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சிம்மத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார்.
மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். ஓகே, அப்போ உங்களுடைய சூழ உடல், நீங்கள் பார்க்கக்கூடிய உடல், மனிதன் மனிதன் வந்து என்ன சொல்கிறான், நம்மளை பார்க்குறான், இவர் தான், இவர் முகத்தை பார்க்குறான், ஓ இவர் தானா, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், நல்லா இருக்கார் நல்லா இருக்கார், இல்லை நல்லா இல்லை, இந்த ரெண்டு தானே சொல்ல போகிறான், நல்லா இருக்கான், இப்போ என்னை பார்த்தா நல்லா இருக்கார், இல்லைன்னா நல்லா இல்லை, ஏன்னா ஒரு மாதிரி ஆகிட்டார் அப்படின்னா, சூழ உடல் என்பது வெளிப்பார்வைக்கு தெரியக்கூடியது. அப்போ நம்ம லக்கண கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறோம், நம்மளுடைய லக்கணாதிபதி எங்கே இருக்கிறாரோ அதுதான் சூழ உடல். சூட்சிமம் எங்கே இருக்குது, சூட்சிம உடல் என்பது எங்கே இருக்குங்கிறத தேடி கண்டுபிடிக்கணும், அதுதான் கணக்கு. அந்த சூட்சிம உடல் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நாற்பது நாளைக்கு ஒருக்க மாறக்கூடியது, நாற்பது நாளைக்கு ஒருக்க மாறக்கூடியது. அப்போ இப்போ வந்து என்ன சொன்னா, ஒருவருக்கு வந்து அசுபதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது, அசுபதி சாரி அவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்னாதிபதி மேசம் என்று சொல்லி வரும்போது, அந்த மேசத்திற்கு உண்டான மேசத்திற்கு உண்ட மேசத்திற்கு உண்டான அந்த மேசத்திலே எங்கே போய் உட்கார்ந்துருக்கிறாரு லக்கண புள்ளி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஒம்பது பாதம் இருக்கு இல்லையா, அந்த ஒம்பது பாதத்தில் வந்து மேசத்தில் போய் எங்கே உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா, அசுபதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே லக்கண புள்ளி விழுந்துருச்சுன்னு வைங்க, லக்கண புள்ளி விழுந்துருச்சு. அப்போ அந்த அசுபதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் பிறந்த டேட் ஆஃப் பர்த்திலிருந்து நாற்பது நாள் அந்த இதில் தான் இருக்குது. எது? அதுதான் உங்களுடைய சூட்சிம உடல். சரியா? அதற்கு அடுத்து ரெண்டாம் பாதத்தில் நாற்பது நாள் இருக்கும், மூணாம் பாதத்தில் நாற்பது நாள் இருக்கும், நாலாம் பாதத்தில் நாற்பது நாள் இருக்கும். அதற்கடுத்து பரணி அஞ்சாம் பாதமாக வந்துடும், ஆறாம் பாதத்தில் நாற்பது நாள், ஏழாம் பாதத்தில் நாற்பது நாள், எட்டாம் பாதத்தில் நாற்பது நாள், ஒன்பதாம் பாதத்தில் நாற்பது நாள். அப்போ இந்த சூட்சிம உடலானது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் பிறந்த காலத்திலிருந்து ஒவ்வொரு எந்த பாதத்தில் நிற்கிறதோ அந்த பாதத்தில் நாற்பது நாள் கண்டிப்பாக நிற்கும். அப்போ இப்போ நம்ம உதாரண ஜாதகமாக சொல்கிறது அசுபதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒம்பத்து நான்கு முப்பத்தாறு முந்நூற்றி அறுபது நாள் தள்ளியவுடன் எங்கே வந்துடும்?
ரெண்டாவது வயசு ஸ்டார்டிங் எங்காகும்? கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ஆரம்பிக்கும். அப்போ அந்த கட்டம் ஃபுல்லாக ஒம்பத்து நான்கு முப்பத்தாறு போயிடும். இப்படி உங்களுடைய லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய உயிர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அசுவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உட்கார்ந்து, அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை நட்சத்திரம் வந்து என்ன சொல்ற ரெண்டாம் பாதத்தில் உட்கார்ந்து, மூணாவது வயது வந்து என்ன சொல்கிறான்னா மிருகசீரிட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் உட்கார்ந்து, நாலாவது பா நாலாவது வயது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்கார்ந்து, அஞ்சாவது பா அஞ்சாவது வயசு என்ன சொல்கிறான்னா வந்து மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உட்கார்ந்து, ஆறாவது வயது என்ன சொல்கிறான்னா வந்து உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் உட்கார்ந்து, ஏழாவது வயது என்ன சொல்கிறான்னா வந்து சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் உட்கார்ந்து, எட்டாம் பா எட்டாவது எட்டாவது வயது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்கார்ந்து, ஒன்பதாவது வயசு என்ன சொல்கிறான்னா மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உட்கார்ந்து, பத்தாவது வயசு என்ன சொல்கிறான்னா வந்து உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் உட்கார்ந்து, பதினோராவது வயது என்ன சொல்கிறான்னா வந்து அவிட்ட நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணாம் பாதத்தில் உட்கார்ந்து, பத்தாவது வயது பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்கார்ந்து பத்தாம் வயது ஆரம்பித்து எங்கே போய் முடிஞ்சிடும்? ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் வந்து உங்களுடைய லக்கண புள்ளி வந்து லக்கணம் சூட்சும உடல் நிற்கும் போது உங்களுக்கு பன்னெண்டு வயசு முடிஞ்சிடும். அதே மாதிரி பதிமூணாவது வயசு எங்கே ஆரம்பிக்கும்? அசுவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இப்படியே சுற்றி வாங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை வயசாகுதுன்னு பாருங்கள். பன்னிரெண்டு வயது உங்களுக்கு முடிவடையும் போது நீங்கள் பிறந்த லக்கண புள்ளியை வந்து என்ன சொன்னா பதிமூணாவது வயது தொடும். பதிமூணாவது வயது தொடும். இப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் இப்போ உதாரணம் எனக்கு ஈஸியாக பேசுகிறதுக்கு என்ன சொன்னால் லக்கணாதிபதி அசுவதி நட்சத்திரத்தில் ஒன்றில் உட்காந்துருக்குன்னு உதாரண ஜாதகம் சொன்னேன். உங்களது இப்போ எனக்கே துலா துலா லக்கணம். துலா லக்கணத்தில் வந்து எனக்கு வந்து லக்கண புள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா விசாக நட்சத்திரம் வந்து மூணாம் பாதத்தில் போய் உட்காந்துருக்கு. அப்போ கடைசி புள்ளியில் போய் உட்காந்துருக்கு. அப்போ எனக்கு நாற்பத்தி எட்டு வயது முடியும் போது என்ன சொல்கிறான்னா நாலு சுற்று சுற்றி இருக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது வயசு போய் பிறக்கும்போது துலா லக்கணம் துலா துலா ராசியில் துலா லக்கணத்தில் விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் வந்து விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் வந்து உட்காரும் போது தான் எனக்கு நாற்பத்தி ஒம்பது வயசு ஸ்டார்ட் ஆகும்.
இதே மாதிரி இது ஒரு கணிதம் தான். இதை வச்சு என்னையா செய்ய போகிற அப்படிங்க, இதுக்குள்ளதான் ஏன் விஷயம் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த இப்போ இப்போ என்னுடைய லக்கண புள்ளி எங்கே உட்காந்துருக்கு அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, விசா உத்தர நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கார். உத்தர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா மூணாவது பாதத்தில் போய் உட்காந்துருக்கார். அப்போ இவர் இந்த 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 காலத்தில் வந்து எனக்கு இந்த சூட்சிம சூ சூட்சிம உடலும் சூழ உடலும் சேர்ந்து தான் ஒரு காரியத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்துடக்கூடாது. ஏன் வந்து சில நேரங்களில் வந்து என்ன சொல்லணும், நம்மளுடைய நம்மளுடைய காரியங்கள் நடக்காமல் போகிறது என்று சொன்னால் சூழ உடலும் வெளியாக தெரிந்திருக்கக்கூடிய உலகம். ஏன்னா இது வந்து வெளியாக தெரியாது இல்லையா? இப்போ வெளியாக தெரியாது. இந்த லக்கண புள்ளி இந்த இடத்துல இருக்குன்னு யாருக்கும் தெரியுமா? அந்த அதுதான் சூட்சுமம். இந்த சூட்சுமத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த சூட்சும உடல் உட்கார்ந்திருக்கிற காலத்தில் உட்கார்ந்திருக்கிற இடத்திற்கும் நம்மளுடைய லக்கணாதிபதி அவர் ஸ்டாண்டர்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து லக்கணாதிபதி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரோ, லக்கணாதிபதி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த லக்கணாதிபதி லக்கணாதிபதிக்கும் லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய சூ சூல உடலுக்கும் சூட்சி உடலுக்கும் எப்பயுமே ஒரு தொடர்பு இருந்து கொண்டே தான் இருக்கும். இதை யாராலும் நீங்கள் மாற்றவே முடியாது. அப்போ இதில் என்ன ஒரு உங்களுடைய கேள்வி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சுற்று சுற்றிறேன் என்ன சொல்கிறான்னா, பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பூமியில் சுற்றிடுது. பூமி தன்னைத்தானே வந்து என்ன சொல்கிறான்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது. அப்போ இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த நாற்பது நாள் என்பது வந்து நான் வச்சதல்ல, எங்கள் தாத்தம் பூட்டை வச்சது, நம்ம சித்தர்கள் வச்சது. ஒரு கட்டத்தில் வந்து என்னைக்கு நீங்கள் வந்து உங்களுடைய லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடியது நீங்கள் பிறக்கும்போது கரெக்டாக லக்கண புள்ளியை வந்து என்ன சொன்னா கண்டுபிடித்து அது எந்த லக்கணத்தில் லக்கண லக்கணத்தில் அந்த லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த ஒம்பது பாதசாரத்தில் வந்து எதில் உட்கார்ந்திருக்கிறதோ அதில் நாற்பது நாள், அதிலிருந்து அப்படியே ஒம்பது ஒம்பது பாதமாக ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு பத்தாவது, அதுக்கடுத்த பத்தாவது பாதம் பாதத்தில் வந்து என்ன சார் ரெண்டாவது வயசு இப்படியே வந்து என்ன சார் நீங்கள் சுற்றி சுற்றி வந்து இன்னைக்கு உங்களுடைய லக்கணா அந்த சூட்சும உடல் எந்த இடத்தில் இருக்கிறது?
இதுதான் இந்த இதுக்கும் இது வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த சூட்சும உடல் வந்து எங்கே இருக்கிறது இன்றைக்கி நீங்கள் வந்து தெரி இதை தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த நாற்பது நாளைக்கு ஒருக்க உங்களுடைய உங்களுடைய உடலிலும் உங்களுடைய மனதிலும் அது என்ன பண்ணுகிறது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னேன், இப்போ இப்போ வந்து என்ன சொன்னா, ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னால் அசுபதி நட்சத்திரத்தில் அசுபதி நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளுடைய லக்னாதிபதி உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்திற்கும் அவர் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்துக்கு தாராபலன் பாருங்க. தாராபலன் ஒன்று இருக்குல்ல, இந்த தாராபலன் பார்க்கும்போது கண்டிப்பாக என்ன நடக்கும்? தாராபலன் சரி இருக்கும்போது என்ன சொன்னான்னா நீங்கள் நினைத்த காரியம் அத்தனை நடக்கும். தாராபலன் வந்து சரி இல்லை, நம்மளுடைய லக்கணாதிபதி உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கும் நம்மளுடைய லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து உட்கார்ந்துருக்கிறோம், அது அதுதான். அதற்கு ஏதாவது என்ன சொன்னார் பேர் வச்சிருக்கோமா? இல்லை, கிடையாது. அதுதான் சூழ உடல். அந்த சூழ சூட்சும உடல், அந்த சூட்சும உடல் வந்து உட்கார்ந்திருக்கிற இடத் இடத்தோடைய நட்சத்திரத்தை கண்டுபிடித்து நம்மளுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு தாராபலன் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது இப்படி தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் அந்த சூட்சும சூட்சுமக்காரன் என்று சொல்லக்கூடிய லக்ன புள்ளி உட்கார்ந்திருந்தான் என்று சொன்னால் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் சக்சஸ் ஆகும். சில நேரங்களில் சக்சஸ் ஆகலைன்னா நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கணும். எல்லாரும் கணக்கு போட்டு பாருங்க. இது வந்து நாடி ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி, நானாக கண்டுபிடிச்சு சொல்ல முடியாது. இது நாடி ஜோதிடம் படித்தவங்ககிட்ட நீங்கள் கேட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த லக்கண புள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் நின்ற இடத்திலிருந்து ஒம்பது பாதத்தை கடக்க ஒம்பத்தி நான்கு முந்நூற்றி அறுபது அறுபது நாள் ஆகும். அப்போ ஒரு ஒரு சிலருக்கு என்ன சொல்கிறான்னா கட்டத்தின் ஆரம்பத்தில் உட்கார்ந்துருக்கலாம். இப்போ எனக்கு கடைசியில் உட்காந்துருக்கு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடைசியில் உட்காந்துருக்கிறதுனால நான் வந்து என்ன சொல்கிறேன்னா விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், அனுசத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலு பாதம், ஆறு பாதம் ஆயிடுச்சா. அப்போ கேட்டை மூணு பாதம் முடியும் போது ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு. இது கேபி சிஸ்டத்துலேருந்து உங்களுக்கு நல்லாவே வந்து தெளிவாக வரும். அப்போ அந்த கேபி சிஸ்டம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த இந்த இது வந்து புள்ளிகள் இப்படியே பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் முடித்து பன்னெண்டாவது வருஷம் வந்து என்ன சொல்கிறான்னா திரும்பவும் பதிமூணாவது வயசு அதற்கடுத்து இருபத்தி அஞ்சாவது வயசு. இப்படி அந்த லக்கண புள்ளி சுற்றிக்கிட்டே வரும். அதுதான் சூட்சுமம். அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு அதுக்கு ஒரு பேர் வைக்காமல் விட்டுட்டாங்க. மற்றவங்க ஒரு பேர் வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து காலத்தை கூட்டிட்டாங்க, காலத்தை கூட்டிட்டாங்க. அந்த காலத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க வகுத்து பாருங்கள். நூற்றி இருபதை வந்து என்ன சொல்கிறேன், நூற்றி இருபதை வந்து என்ன சொல்கிறேன்னு நூற்றி எட்டால் வகுங்க. நூற்றி இருபது வருஷ திசையை நூற்றி எட்டால் வகுத்தா வந்து என்ன சொல்ல, அது ஒரு கணக்கு வரும். அப்போ அந்த கணக்கு போட்டு அவங்க வச்சுட்டாங்க. அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ ஒர்க் அவுட் ஆகலையே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுடைய சூ சூழ உடல் என்பது உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம். சூட்சும உடல் என்பது நாற்பது நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சொன்னான்னா ஒரு நட்சத்திர பாதத்தை கடந்து கொண்டே வரும். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கும் அந்த சூட்சும உடல் நாற்பது நாளைக்கு ஒருக்க என்ன சொல்கிறான்னா வந்து மாறும்போதும் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் நிகழும். நல்ல இடத்தில் வந்து அது வந்து வரும்போது நன்மையை செய்யும். கெட்ட இடத்தில் வரும்போது திடீரென்று ஒரு ஸ்டக்கப் ஆகும், குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாகும், ஒரு சங்கடங்கள் வரும். அப்போ வந்து நம்ம தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா அது என்ன தோஷத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய ஆயாதி சக்கரம் இருக்கு இல்லையா, இப்போ வந்து என்ன சொன்ன உத்தர நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறது என்று சொன்னால் புதன், புதனுடைய தோஷம். அப்போ புதனுடைய தோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும், பெருமாள் வழிபாடை பண்ணிக்கிடணும். பெருமாள் வழிபாடை பண்ணி வந்து என்ன சொன்ன பண்ணி வர வர என்ன சொன்னான்னா அதனால் ஏற்படக்கூடிய மைனஸ்கள் வராது. அஸ்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கும் போது என்ன சொன்னா குரு வழிபாடு பண்ணணும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கும் போது சுக்கிரனுடைய வழிபாடு பண்ணணும். அப்போ இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து உட்கார்ந்து வந்து அந்த நாற்பது நாள் இருக்கும்போது இந்த நம்மளுடைய லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கும் அந்த வந்து என்ன சித்திரை நட்சத்திரத்தில் போய் நிற்கும் போதும் மனைவிக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ஐம்பது ஒன்று சங்கிலி வாங்கி போட்டோம்னா அது நமக்கு சாதகமாக இருக்குன்னு அர்த்தம். மனைவிக்கு வந்து வைத்திய செலவு செய்தோம் என்று சொன்னால் அது பாதகத்தில் இருக்கும் இருக்கும் என்று அர்த்தம். இவ்வளோதாங்க வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய சூழ உடலும் சூட்சும உடலை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். சூழ உடலை கண் முன்னாடியே பார்த்து கொள்ளலாம். இதுக்கு சாஃப்ட்வேர் போடலாம். சாஃப்ட்வேர் போட போட நம்ம மூளை வந்து வேலை செய்யாது. சாஃப்ட்வேர் போட வேண்டாங்க. நாற்பது நாள் நீங்கள் பிறந்த நட்சத்திர பு புள்ளி வந்து என்ன சொன்ன லக்கணம், லக்கண புள்ளி வந்து லக்கணம் அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா உங்களுடைய லக்கண புள்ளி எங்கே நிற்கிதோ, லானா போட்டிருக்கும் இல்லையா, அந்த லானாவில் நிற்கிறது. அதுலேருந்து நாற்பது நாள் அப்படியே நாற்பது நாள் கணக்கெடுத்து வந்தீங்கன்னா ஒம்பது பாதம் கழிஞ்சவொடனே பத்தாவது பாதத்தில் வந்து ரெண்டாவது வயசு பிறக்கும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு என்ன வயசு நடக்குதுன்னு பாருங்கள். வயசு என்ன சொன்னால் பன்னிரெண்டு. இப்போ ஒருத்தருக்கு நான் ஐம்பத்தி அறுபது வயசில் வந்து என்ன சொன்னால் அஞ்சு பன்னெண்டு அறுபதாக முடியும்.
அந்த அறுபத்தி ஒன்று என்பது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பதிமூணாவது வயதில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் பிறந்த இடத்துக்கே திரும்ப வந்துடுவீங்க. பிறந்த இடத்துக்கே திரும்ப வருவீங்க. அப்போ அதற்கடுத்து பிறந்த இடத்துக்கு எப்போ திரும்ப வருவீங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அறுபது வயசில் வரும். இப்படி வந்து என்ன சொன்ன இல்லை வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க உங்களுடைய சாரி பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒருக்க நீங்கள் பிறந்த இடத்திற்கு அந்த லக்கண புள்ளி பன்னெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சா அந்த லக்கண புள்ளி அந்த இடத்துல வரும். இருபத்தி நாலு வயசு முடிஞ்சிருச்சா இருபத்தஞ்சில் வரும். முப்பத்தேழு முடிஞ்சிருச்சா முப்பத்தெட்டு முப்ப முப்பத்தெட்டில் வரும். முப்பத்தெட்டு முடிஞ்சிருச்சா நான் நான் நாற்பத்தி எட்டு நான் முப்பத்தெட்டு முடிஞ்சு முப்பத்தெட்டு அதாவது வந்து பன்னிரெண்டு இருபத்தி நாலு முப்பத்தாறு நாற்பத்தி எட்டு அறுபது இப்படி கணக்குகளில் பன்னெண்டு பன்னெண்டு வயசு முடியும் போது வரும். இருபத்தி நாலு வயசு முடியும் போது நம்மளுடைய லக்கண புள்ளியை தொடும். முப்பத்தாறு வயசு வரும்போது நம்மளுடைய லக்கணத்தை புள்ளியை தொடும். நாற்பத்தெட்டு வயது முடியும் போது நம்மளுடைய லக்கணத்தை புள்ளியை தொடும். அறுபது வயது முடியும் போதும் நம்மளுடைய லக்கண புள்ளியை தொடும். எழுபத்தி ரெண்டு அதுக்கடுத்து என்ன சொன்ன பன்னெண்டு பன்னெண்டாக கூட்டுங்க. இப்படி கூட்டும் போதும் இந்த கால்குலேஷனை போட்டு நீங்கள் ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்து வந்து இப்போ நடக்கிற காலம் நம்மளுடைய லக்கணாதிபதி நின்ற அந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது ஸ்டாண்டர்டாக நிற்கும். இந்த சுற்றி வருகின்றது என்ன பொசிஷனில் இருக்குது, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காரும் போதும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காரும் போதும் என்ன செய்தது, இப்படியெல்லாம் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக இப்போ உங்களுடைய லக்கண புள்ளி எங்கே இருக்குது இருக்குது லக்கணா சூட்சும லக்கணாதிபதி அந்த சூட்சுமக்காரன் என்று சொல்லக்கூடிய சூட்சும உடல்காரன் என்று சொல்லக்கூடிய அந்த புள்ளி எங்கே இருக்கிறது என்பது இந்த கால்குலேஷன் போட்டு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு ஒரு கனெக்டிவிட்டியை பாருங்கள், என்ன பொசிஷன் இருக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சி தான். இது யாரும் வந்து எனக்கு வந்து என்ன சொன்னான்னா உரிமை கொண்டாட முடியாது, நானும் உரிமை கொண்டாட முடியாது. பாருங்கள், ஒத்து வரும். தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒத்து வரும். ஒத்து வரலையா யாரும் கமெண்ட் பண்ண வேண்டாம், ஒதுங்கி போயிருங்க. அப்படி உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா என்னோடய ஃபோனில் பேசுங்க. நான் ஃபோன் எடுப்பேன், யாரை மாதிரி ஃபோன் எடுக்காமல் இருப்பேன், ஃபோனில் பேசுங்க. ஆனால் எனக்கு மூடு நல்லா இருந்தால் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கேட்கின்ற விதம் வந்து தேனாக இருந்தால் நானும் சொல்லுவேன், இல்லைன்னா ஜாதகத்தை அனுப்புங்கன்னு சொல்லுவேன். ரெண்டில் ஏதாவது ஒரு பதில் இருக்கும். சும்மா ஏதோ வந்து கடலை போடணும், என்ன இது கிளாரிஃபிகேஷன் அப்படின்னா என்னிடம் உங்களுடைய அந்த வேகங்கள் செல்லாது. ஏன்னா உண்மையை சொல்லுகிறேன். ஏன்னா என்னுடைய ஆத்மகாரகன் செவ்வாய். ஒன்று, நான் அடுத்தவரை வெற்றி பெற வேண்டும்.
நான் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன்னா, ஆத்மகாரன் செவ்வாய் என்றைக்குமே தோல்வியுற்றான் அவன் இருக்க மாட்டான். ரெண்டு விஷயம் தான் ஆத்மகாரனுக்கு. செவ்வாயுடைய இது என்ன சொல்கிறான், போரில் அவன் ஜெயிக்க வேண்டும். அவன் போரில் வந்து ஜெயிக்கவில்லை என்று சொன்னால் போரில் வீர மரணம் அடைவான் என்பதுதான் செவ்வாய்க்கு சொல்லப்பட்ட டிபனேஷன். அதனால் நான் யாரிடமும் என்ன சொன்னால் இன்றைக்கி வரைக்கும் தோத்தது கிடையாது. ஏன்னா வந்து என்ன சொல்ல, யார்ட்டும் போய் வந்து பத்து ரூபா வேணும் அப்படின்னு வாங்க, நல்லா பண்ணி கொடுப்பேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் உங்களுடைய கஷ்டத்தை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தியை இறைவன் எனக்கு கொடுத்துருக்கான். அந்த சக்தி எல்லாரும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும், நீங்கள் சொல்வதை நான் கேட்க மாட்டேன். என்ன காரணம் உங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து சொன்னா, சூழ உடல் வெளியே தெரியும், சூட்சும உடல் வெளியே தெரியாது. தேடி கண்டுபிடிங்க. உங்களுடைய லக்கண புள்ளியிலிருந்து நாற்பது நாள் நாற்பது நாள் போட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து பன்னெண்டு வயசு முடிஞ்ச உடனே பதிமூணாவது வயசு, அதுக்கடுத்து இருபத்தி நாலு வயசு முடிஞ்ச இருபத்தஞ்சி, இப்படியே கணக்கு பார்த்து கொண்டு வாங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். இல்லைன்னா ஜாதகத்தை அனுப்புங்க, கண்டிப்பாக பார்த்து கொடுப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.